சிங்கமுத்துவுக்கு வடிவேலு வச்ச ஆப்பு மான மரியாதையை இழந்ததுனால கொந்தளித்த வடிவேலு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ராஜ்கிரனால் அறிமுகப்படுத்தப்பட்ட வடிவேலு அவருடைய திறமையை வளர்த்துக்கிட்டு ஒவ்வொரு படத்துலையுமே வித்தியாசமான நகைச்சுவையை கொடுத்து சினிமாவில் அவருக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிக்கிட்டாரு. ஸோ அந்த வகையில் கிட்டத்தட்ட முந்நூறு படங்களுக்கு மேலே நடித்து மீம் கிரியேட்டர்ஸ்க்கே இவர் தான் கிங் ஆஃப் the man அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ராஜாவாக ஜொலிச்சுட்டு வராரு. அந்த அளவுக்கு தன்னுடைய முகபாவனையை வச்சுக்கிட்டு உடல் தோற்றத்தை மாற்றி சிரிப்புக்கு பஞ்சமே இல்லாத வகையில் பார்க்குறவங்க வயிறு குலுங்க சிரிக்கிற வகையில் பார்த்தீங்கன்னா நகைச்சுவை மன்னனாக இருக்கிறாரு. இப்படி இவருடைய திறமையை பற்றி நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனாலும் இவர்கிட்ட இருக்கிற தனிப்பட்ட குணங்கள் பலருக்குமே வேதனையையும் ஏமாற்றத்தையும் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாகவே யூடியூப் சேனல் மூலியமாக ஒவ்வொரு ஆர்டிஸ்டுகளுமே புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவரோட சேர்ந்து நடித்த சக ஆர்டிஸ்டுகள் பண வசதி இல்லாமல் இக்கட்டான சூழலில் இருக்கும்போது கூட கொஞ்சம் கூட அவங்கள எட்டி பார்க்காத ஒரு மனசாட்சி இல்லாத நடிகராக தான் எல்லாருக்குமே கண்ணுக்கு தென்பட்டார் வடிவேலு. அந்த வகையில் போண்டாமணி, பவா லக்ஷ்மணன், அல்வாவாசி இந்த மாதிரியான நபர்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ கூட ஒரு பைசா கூட கொடுத்து உதவலை அப்படிங்கிறது பலருக்குமே வேதனையை தான் கொடுத்துச்சு. இந்த நிலையில தான் நகைச்சுவை நடிகர் சிங்கமுத்து ரீசெண்டாக அளித்த ஒரு யூடியூப் சேனலில் வடிவேலுவை பற்றி ரொம்பவே அவதூறாக பேசி தன்மானத்துக்கு களங்கம் ஏற்படுத்துகிற வகையில் பல விஷயங்களை போட்டு உடைச்சிருக்கிறாரு. இதை பார்த்து பொறுக்க முடியாத வடிவேலு தன்னுடைய மானத்தையும் மரியாதையும் கெடுத்த சிங்கமுத்துவுக்கு சரியான பாடத்தை கற்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போது சிங்கமுத்துவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆப்பையே வச்சுட்டாரு. ஸோ அந்த வகையில் வடிவேலு பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அதில் அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, என் கூட நடித்த சக நடிகரான சிங்கமுத்துவும் நானும் கடந்த ரெண்டாயிரமாம் ஆண்டுலேருந்தே ஒன்றா நடிச்சிட்டு வந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு அப்புறமா என்னை பற்றி மோசமாக விமர்சிச்சுட்டு வந்ததுனால அவரோட சேர்ந்து நடிக்கிறதை நான் தவிர்த்துட்டேன். ஆனாலும் கடந்த பிப்ரவரி அண்ட் மார்ச் மாதங்களில் சிங்கமுத்து யூடியூப் சேனலில் அளித்த பேட்டியில் என்னை தரக்குறைவாக பேசியிருக்கிறாரு. அவர் அப்படி பேசியிருக்கிறதுனால பொதுமக்கள் அண்ட் என்னுடைய ரசிகர்கள் மத்தியில் எனக்கு இருக்கிற நற்பெயரை களங்கப்படுத்துறது போல இருக்குது. ஸோ சிங்கமுத்து எனக்கு நஷ்ட ஈடாக அஞ்சு கோடி கொடுக்கணும், இந்த மாதிரி உத்தரவிடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. அத்தோட இனி என்னை பற்றி அவதூறான பேச்சுகளை பேசுறதுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் வடிவேலு கொடுத்த மனுவில் கோரிக்கையாக வச்சிருக்கிறாரு. இது சம்பந்தமான மனுவுக்கு சிங்கமுத்து ரெண்டு வாரத்துக்குள்ள பதிலளிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் சிங்கமுத்து மட்டும் இல்லாமல் வடிவேலுவோட இணைந்து நடித்த சக நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாக்களில் அவரை பற்றி மோசமாக தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா அவங்க எல்லார் மேலேயுமே மான நஷ்ட ஈடு வழக்கு போட போகிறாரா என்ன? ஸோ இது ஏதோ சிங்கமுத்துவுக்கு விரிச்ச வலை போல இல்லை, மற்ற சக நடிகர்களுக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற விதமாக வடிவேலு கொந்தளிச்சதாக தான் தெரியுது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.